ஹாய், இந்த இடத்துல உங்களுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்கா? நடக்கும் போது நொண்டி நொண்டி நடக்கிற மாதிரி இருக்கா? சமணம் போட்டு உட்காரவே முடியல டாக்டர், என்னால் பைக்கில் கால் எடுத்து போடவே முடியல, நான் பைக்கே விற்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் வருவாங்க. இந்த கண்டிஷன் பேர் தான் avascular necrosis. அதாவது உங்களுடைய தொடை எலும்பு இடுப்பெலும்பு ஜாயின் பண்ணக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தொடையுடைய தலைப்பகுதி மட்டும் ரத்த ஓட்டம் இல்லாமல் அந்த எலும்பு டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடுங்க. ஸோ இது எதனாலெல்லாம் ரத்த ஓட்டம் இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நீண்ட நாட்களாக ஏதாவது ஆட்டோ இம்யூன் டிசீஸ்க்காக நீங்கள் மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கீங்க, ட்ரிங்கிங் ஹேபிட் இருக்குது, கோவிட் வந்துருச்சு, கோவிட் சம்டைம் வேக்சின் போட்டதுனால கூட இதனால் அஃபெக்ட் ஆகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் சிம்டமே இருக்காது. ஏன்னா இந்த போனுடைய மேல் பகுதியை மட்டும் லைட்டாக அஃபெக்ட் பண்ணியிருக்கும், ஈவன் எக்ஸ்ரேல கூட விசிபிளாக தெரியாது. செகண்ட் ஸ்டேஜ் போகும்போது மைல்டாக பெயின் இருக்கும், சில பேர்த்துக்கு செகண்ட் ஸ்டேஜ்லேயும் பெயின் இருக்காது. தேர்டு ஃபோர்த்துன்னு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர்ஜரியை தவிர வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் எங்கள் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா சர்ஜரியே இல்லாமல் இதை நல்லா பெட்டராக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட் சூப்பரான ஒரு ப்ரோட்டோக்காலும் நிறைய பேர் அதனால் ரெக்கவரியும் ஆயிருக்காங்க. ஸோ இதனால் அஃபெக்ட் ஆயிருக்கீங்கன்னா கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.